வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள்கிட்ட ஒரு சின்ன செய்தி பகிர்ந்துக்கணும். இப்போ கடந்த ஒரு 15-20 நாளில், இன்றைக்கி 20ஆம் தேதி, ஆல்மோஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்தாங்க. புயல் வரப்போகுது, புயல் வரப்போகுது, புயல் வரப்போகுது, புயல் வரப்போகுது, இது அங்கே வந்துருச்சு, இங்கே வந்துருச்சு, பிரேக்கிங் நியூஸ் பக்கத்தில் வந்துருச்சு, பிரேக்கிங் நியூஸ் எத்தனை படி வந்துருச்சு, கொல்லை பக்கமாக போயிடுச்சு, ஆந்திராவுக்கு போகுது பிரேக்கிங் நியூஸ், நெல்லூருக்கு போகுது பிரேக்கிங் நியூஸ், இப்படியா போட்டு நம்மளை ஒரு 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரைக்கும் பிஸியாக வச்சுருந்தாங்க. 8ஆம் தேதியும் மறுபடியும் பிஸியாக வச்சுருந்தாங்க. அப்புறம் அப்படியே அது டைல்யூட் ஆகி இன்னும் ஒரு பக்கத்தை காமிச்சாங்க. அதாவது இங்கே எல்லாம் இன்னும் உதவி போய் சேரலை, இங்கே இன்னும் இலவசங்கள் கொடுக்கல, இங்கே வந்து அந்த நிவாரணத் தொகை கொடுக்கல அப்படின்னு நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு நடுவில் டபுள் டிபிள்னு இங்கே சைலண்ட்டாக போன ஒரு 4 நாளாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தாமிரபரணி, தென்காசி, குற்றாலம் அருவி இப்படின்னு நம்மளுக்கு அதே பிரேக்கிங் நியூஸும் பிஸியாகவும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த நியூஸெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க கூடாதுன்னு சொல்லலை. இந்த நியூஸ் அஸ் ஏ பாண்டிச்சேரி மக்களாகவும் சென்னையில் நடக்கும்போது அதை தூத்துக்குடியில் இருக்கவங்க பார்த்ததுனாலையும், தூத்துக்குடியில் இருக்கவங்க சென்னையில் இருக்கவங்க பார்த்ததுனாலும், தஞ்சாவூர்காரனும் திருச்சிக்காரனும் இன்னும் கோயம்புத்தூர்காரன், கரூர்காரன், சேலங்காரன், இப்படி ஓசூர்காரன், கிருஷ்ணகிரிக்காரன்னு பல தரப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் இந்த News Channel மூலயமா தெரிந்து கொண்டது என்ன, புரிந்து கொண்டது என்ன, இதனால் நமக்குள்ளே என்ன நடக்குது? ஏன்னா நம்ம பார்க்குறது எல்லாம் காலையிலேருந்து 24/7 நாங்கள் செய்திகளை அள்ளித்தருகிறோம் என்று சொல்லி களத்திலிருந்து நம்ம கதிரவன் பேசுகிறாரு, குப்புசாமி பேசுகிறாருன்னு ஆரம்பித்து முட்டி அளவு தண்ணியில் நிற்கிறோம், நான் நெஞ்சளவு தண்ணியில் நிற்கிறேன்னு புலம்புற புலம்பலெல்லாம் கேட்டு negative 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 whole day negative விஷயங்களை கேட்டு, இதை இன்னும் சொல்லப்போனால் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்லுவாங்க. எதை நம்ம பார்க்குறோமோ அதுவாக மாறுவோம்ங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய உலகியல் தத்துவம் தெரியும். அப்போ நம்ம ஒரு விஷயத்தை திரும்ப பார்க்க வேணாம்னு சொல்ல, ஒருத்தரை பாருங்கள். ஆனால் பார்க்குற போதெல்லாம் இதையே சொல்லிக்கிட்டு இருந்தால் நம்ம என்ன பார்க்குறோம், என்னவா ஆக போகிறோம், என்னத்தை எதிர்பார்க்குறோம்? இதில் நம்ம எல்லாருக்குள்ளேயும் கடவுள் பாதி மனிதன் பாதிங்கிற மாதிரி நம்மளுக்குள்ளேயும் பல மிருகங்கள் இருக்குது. அந்த மிருகங்களில் இந்த நெகட்டிவ் விஷயங்களை பார்க்குறதுல ஒரு குரூரத்தன்மை நம்மளுக்கும் இருக்குது. அதனால் அவன் ஊடு இழுந்து எப்படி உழுது பார் பார், அப்படியே உழுது, அப்பா இந்த கார் அடிச்சுட்டு போகுது என்ன பார்க்கும்போது நம்ம என்ன ஆகிறோம், நம்ம உடம்புல என்ன நடக்குது?
கொஞ்ச நாளும் இதை தீவிரமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு தெளிவு பிறக்கும். அதனால் இப்போ கொஞ்ச நாளைக்குனாலும் இந்த காமெடி சேனல்களை நிறையா பாருங்கள். நியூஸ் சேனல் எல்லாத்தையும் முடிஞ்சால் பிளாக் பண்ணிவிடுங்க. ஏதாவது ஒரு நியூஸ், உலக நடப்புகள் தெரியணுமா, ஒரு நியூஸ் மட்டும் பாருங்கள். குறிப்பாக நியூஸ் செய்தி சேனல்களை தவிர்த்துட்டு மற்ற ஜென்ரல் சேனலில் வரக்கூடிய ஒரே ஒரு நியூஸ் பாருங்கள். இங்கிலீஷ் சேனலில் ஏதாவது ஒரு நியூஸ் சேனல் பாருங்கள். அப்படி செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும். இல்லைன்னா நம்ம தலையில் திணி திணின்னு திணிச்சிடுவாங்க. எதை என்ன நெகட்டிவ் தன்மையில். இன்னும் சொல்லப்போனால் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன், எந்த ஊரில் இந்த மாதிரி விஷயங்களை நிறையா பார்க்குறாங்களோ அங்கே இது நடந்தாலும் நடக்கலாம். இயற்கை பேரழிவுகள், சீற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மொத்த மக்களோட சிந்தனையும் ஒரே மாதிரி இருக்குதுன்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இயற்கையை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, நான் இதை செய்வேன் அடிக்கடி. நான் பழைய ஏரியாவில் இருக்கும்போது அங்கே நிறைய மரம் செடி கொடிகளுக்குள்ளே நடப்பேன். அப்போ சரியாக கணிக்க முடியும் இன்றைக்கி மழை வரும்ன்ட்டு. எப்படி என்ன, இலைகள்லாம் காஞ்சி போய் உதிராது. மழையே வேண்டி அப்படியே ஒரு மாதிரி சுருங்கும். நல்லா அதை கவனித்து பார்த்தீங்கன்னா மரத்துலலாம் பார்க்கலாம். அப்படி ஒரு மாதிரி இருக்குது இலைகள்னால் அது எல்லாம் ஒரு தவம் செய்கிற மாதிரி இருக்கும், மழை வேண்டும்ன்ட்டு. ஸோ அந்த இடத்துல மழை பெய்யும். ஸோ அந்த மாதிரி இந்த நெகட்டிவ் மைண்டு, நம்மளும் இந்த வெள்ளம், குட்டை உடஞ்சது, குளம் உடஞ்சது, ஆறு உடஞ்சது, மீன் பிடிச்சாங்க என்ன சொல்லி இதையே திரும்ப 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 பார்த்தோம்னா கண்டிப்பாக எனக்கு அந்த பயம் உருவாயிடுச்சு. அதனால தான் இந்த பதிவு. இது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்துக்கு நீங்கள் செலவு பண்ணுற நேரம் ஒரு குவாலிட்டியான பாசிட்டிவான நேரமாக இல்லாமல் எப்படிப்பட்ட நேரமாக மாறி போகுது. ஐயோ அங்கே பாரு, அங்கே பாரு, அந்த ஊடு உழுது பாரு, இப்படி போகுது. அந்த கார் அடிச்சுட்டே போகுது பாரு, எப்பா ஒரு காரு கூட தெரிலடாங்கிறது. இது ஒரு ஷேர் பண்ணுற ஒரு விஷயமா, எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது நம்மளை சுற்றி, எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது. இன்ஃபேக்ட் நான் இந்த காஃபி வித் திருங்கிற குரூப் ஆரம்பித்த காலத்தில் சொன்னதே தான், நம்மளை சுற்றி நடக்கிற பாசிட்டிவ் விஷயங்களை டெய்லி ஷேர் பண்ணோன்ட்டு. அது இப்போ என்னால் முடியலங்கிறதுனால தான் ஜாப் போட்டெல்லாம் மாற்றினேன். ஸோ அந்த மாதிரி இந்த டிவி சேனல்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே டிவி விளம்பரங்கள் பற்றி நிறையா சொல்லியிருப்பேன். எல்லாம் சாப்பிடும்போது எனக்கு ஒரு சென்சிட்டிவிட்டினஸ் இருக்கும். எப்போ அந்த மார்னிங் காஃபியே அஃபெக்ட் பண்ணிச்சோ நான் உடனே என் டென்டிஸ்ட்ட கேட்டேன். அவங்க இதை சொன்னாங்க என்ன சொல்லிட்டு, எத்தனை தடவை விளக்குனாலும் சரியாகாதுங்கிறவங்க யூஸ் பண்ண பிறகு தான் தெரியும். அதனால் இந்த மாதிரியான விளம்பரங்களும் சரி, இந்த மாதிரியான நியூஸ் சேனல்களும் சரி, நம்ம மைண்டுக்குள்ளே எதை கொண்டு வந்து திணிக்கிறாங்க ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் நம்ம மண்டையை ஓப்பன் பண்ணி உள்ளே கொட்டிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களில் உங்களை ஃபிட்டின் பண்ணிக்கோங்க. இது உங்களோட ஹெல்த்தை டைரெக்டாக இல்லை, ரொம்ப டைரெக்டாக ஹிட் பண்ணும்ங்கிறது உணர்ந்து பார்க்கும்போது தான் தெரியும்.
ஆல்மோஸ்ட் நம்மளோட ஹாப்பினஸ்ங்கிறத திருடிட்டு போகிறாங்க இவங்க. அதனால் செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டாம்னு நான் சொல்லலை. முடிஞ்சால் பழைய மாதிரி நம்ம கொஞ்சம் நியூஸ் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அது கூட இப்போ நம்மளுக்கு பிடிஎஃபாகவே கிடைக்கிது. அதில் கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு போயிடுங்க. இந்த மாதிரி டட்ட டட்டன்னு ஒரு மியூசிக் போட்டு பிரேக்கிங் நியூஸ், ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியவில்லை ன்னு சொல்லிட்டு அவன் வந்து ரெக்கக்னைசேஷன் ட்ரிப்புன்னு சொல்லுவாங்க, ரெக்கி ட்ரிப்புன்னு சொல்லிட்டு காலையில் வந்து ஏரியல் சர்வே பண்ணுவாங்க. அதுக்காக சுற்றிட்டு இருக்கிறான். இவனுக்கு என்ன நியூஸ் கொடுக்குறானுங்க கீழே இருந்துட்டு, ஹெலிகாப்டர் இறங்குவதில் தடை, ஹெலிகாப்டர் இறங்குவதில் சிரமம் ன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும். நம்மளை மிஸ்லீட் பண்ணுறாங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அரசு அவங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரே இன்டர்வியூ திரும்பி திரும்பி கொடுக்குறாங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல, இது கொடுக்கல, அது கொடுக்கலன்னு. இந்த மாதிரி இருக்கும்போது, வெதர் கண்டிஷன் இப்படி இருக்கும்போது, தவிர்க்க முடியாத காரணங்களால் நீ ட்ராவல் பண்ணி தான் ஆகணும்னா போய் தான் ஆகணும். ஆனால் எவ்வளோ பேர் இப்போ ஜாலி ட்ரிப்புக்கு நான் திருச்செந்தூர் போகிறேன் ஏன்ட்டு போய் மாட்டினவங்க எவ்வளோ பேர்? மழை வரும்னு சொன்னதுக்கப்புறம் போனவங்க எத்தனை பேர்? ஸோ இந்த இதெல்லாம் நம்ம குறைகளை நம்மள்கிட்ட வச்சுக்கிட்டு, அரசு இயந்திரம்னா யார்? அவனும் மனுஷன் தானே. அதை யாரும் நினச்சி பார்க்குறதே இல்லை. ஒரு வருவாய்த்துறையினர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் ஏன்னா they have to come இல்லையா? ஸோ அதுக்காக அவங்கள குறை சொல்லலை, அதையும் தாண்டி வராங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்வுலேருந்து நம்ம ஒரு பாடம் கற்றுக்கலாம். அரசு இயந்திரம் கடைசியாக இராணுவத்தை கூப்பிட்றாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ், அதாவது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபோர்ஸுன்ட்டு ஒன்று கிரியேட் பண்ணி வைக்கலாம். அதில் ஃபிட்டஸ்ட் பீப்புள் இருக்கணும், லைஃப் ரிஸ்க் எடுக்கக்கூடியவங்க இருக்கணும், நடக்க முடியாதவங்க இருக்கக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். ஓகே, உட்காந்து ரூமுக்குள்ளே டிஸ்கஷன் ஆர்டர் போடுறவங்க வேறு, களத்தில் இறங்கி பணி செய்கிறவங்க வேறு. அப்போ நம்ம ஃபயர் ஃபைட்டிங்னாலும் ஃபயர் சர்வீஸை கூப்பிட்றோம், வெள்ளனாலும் ஃபயர் சர்வீஸை கூப்பிட்றோம். இதுவே எவ்வளோ தப்பு பாருங்கள். ஸோ ரெண்டும் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டாக இருக்கணுங்கிறதுனாலும் நம்ம புரிஞ்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி சிந்தனைகளை திருப்புறதுக்கான வாய்ப்புகளும் நம்மளை அந்த வழிகாட்டுதலும் கண்டிப்பாக சேனலில் இல்லை. அதனால் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் சேனலுக்கே போயிடுங்க. அதனால் நேரம் செலவானால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க வளமுடன்.